என்னது, சென்னையில் ஆட்டோ கால் டாக்ஸி யாரும் OLA Uberக்கு ஓட்ட மாட்டாங்களா? ஆமாங்க, பிப்ரவரி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையில் எந்த ஒரு ஆட்டோவும் சரி கால் டாக்ஸி சரி OLA Uber அப்படின்ற இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு மட்டும் ஓட்டுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பில் முடிவெடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஸ்டிக்கரை ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோ பின்னாடியும் OLA gap பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்படி என்ன தாங்க சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆன்லைனில் ஆப் மூலம் புக் பண்ணி போகிற ஒவ்வொரு ஃபேருமே அந்த பர்டிகுலர் கம்பெனிஸ் மூலமாக தான் ஃபிக்ஸ் பண்ணப்படுது. அப்படி ஃபிக்ஸ் பண்ணுற அந்த ரேட்டில் 25% கமிஷன்ஸை அந்த OLA Uber நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டு மீதமுள்ளதை டிரைவர்ஸ் கொடுக்குறாங்க. அப்படி வர அந்த சார்ஜ் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிறதில்ல. அதனால தான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்போ நம்ம கதி என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழையபடி வந்து அந்த மீட்டர் ஃபேரை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்களாம். அதாவது குறைஞ்சது 1.8 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள தூரத்துக்கு 50 ரூபா மினிமம் சார்ஜ் அப்படின்னும், அதுக்கு மேலே போகிற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு சார்ஜ் அப்படின்னும், வெயிட்டிங்கில் போனால் அதுக்கு ஒரு சார்ஜுனும், நைட்டில் போனால் அதுக்கு ஒரு சார்ஜுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க OLA Uberக்கு மட்டும்தான் அந்த கண்டிஷன் கொடுத்துருக்காங்க.